ஹலோ ஜி, எங்க இவ்வளவு வேகமா ஓடி போய்கிட்டு இருக்கீங்க?
ம். வேகமாவா இருக்கு? அப்ப இன்னும் கொஞ்சம் மெதுவா போறேன்.
ஐயோ சர்க்காசம் பண்ணேன் ஜி, ஏன் ஜி இப்படி பண்றீங்க? எங்க போயிட்டு இருக்கீங்க?
ஓட்டு போட தான்.
ஓட்டு போடுறதுக்கு ஊர்ல இப்படிதான் போவீங்களா?
எங்க சொந்த ஊர்லாம் இப்படிதான் போவோம்.
ஆடி அசைஞ்சு போவீங்களா?
ஆமா.
சரி, ஆடி அசைஞ்சு வந்து ஓட்டு போட போகட்டும், நம்ம வந்து ஷோக்குள்ள போவோம். Welcome to the imperfect show. நான் உங்கள் சிபி சக்கரவர்த்தி.
நான் உங்கள் மெல்ல நட ஜி.
நல்லா பண்றீங்க ஜி, சிறப்பா இருக்கு ji.
நல்லா இருக்கா துண்டு? Just 1,30,000 rupees only.
Okay ji, okay ji. குஜராத்ல வெற்றிகரமாக சட்டமன்ற தேர்தல் நடந்து முடிஞ்சிருக்கு.
ம்.
ஆனா என்னன்னா, இன்னைக்கு காலையில ஒரு பத்திரிகை டெலகிராஃப்ல வந்து ஒரு படம் வந்து சமூக வலைதளங்கம் வைரல் ஆகிக்கிட்டு இருக்கு.
ம்.
என்ன வந்திருக்குன்னா, அந்த படத்துல தேர்தல் ஆணையம் மிக கண்டிப்பா செயல்பட்டதுனால அந்த நடுப்பக்கத்துல இருக்கிற அந்த போட்டோ மட்டும் நாங்க கிராப் பண்ணியிருக்கோம், எங்களுக்கு தேர்தல் ஆணையத்தை பார்த்தா பயம்பா அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
ம். ம். ஆமா, நாங்க எந்த ரிஸ்க்கும் எடுக்க விரும்பல. அதனால அந்த படத்தை மட்டும் கிராப் பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்லி மோடியோட படத்தை மட்டும் அப்படியே அந்த இடத்த அப்படியே வெளியே தூக்கி வச்சுட்டாங்க.
ஆமா, சர்க்காசமா பண்ணியிருக்காங்க.
ம். ம்.
ஆனா எதிர்கட்சிகள் தொடர்ந்து இது சம்பந்தமா கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க.
ம்.
ஏன்னா டிசம்பர் 1 அன்னைக்கு வாக்குப்பதிவு நடந்துகிட்டு இருந்தப்பவே அகமதாபாத்ல ரோட் ஷோ பண்ணாரு.
ஆமா.
அதுவே கேள்வியாச்சு. ஏங்க 5 to ஒரு 6 மணிக்கு வரைக்கும் தான் அந்த டைம் தான் ரொம்ப குரூஷியலான டைம், நிறைய பேர் வந்து வாக்களிப்பாங்க. அந்த சமயத்துல ரோட் ஷோ ஆரம்பிச்சாருன்னா அது திசை திருப்புற மாதிரி தானே இருக்கும், அது தேர்தல் பிரச்சாரம் மாதிரி தானே இருக்கும்லாம் கேட்டுட்டு இருந்தாங்க.
ஆமா. ம். இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ஆமா, சரி ஓகே, அன்னைக்காவது வேற இடத்துல பண்ணாரு, அதுவுமே எத்திக்ஸான்னு தெரியல.
ம்.
ஓகே, நேத்து என்ன பண்ணாரு, வாக்குப்பதிவு நடந்துகிட்டு இருக்க அன்னைக்கு 2.5 மணி நேரம் ஒரு மனுஷன் வாக்கிங்கா வந்து, வாக்கிங் வந்திருந்தா கூட பரவாயில்ல, அதே வாக்கு கேட்கிற மாதிரி இந்த சைடு 2 டாட்டா, இந்த சைடு 2 டாட்டா, இந்த சைடு 2 டாட்டா, இந்த சைடு 2 டாட்டா அப்படின்ட்டு 5 நிமிஷம் 10 நிமிஷம் கிடையாது, 2.5 மணி நேரம் வந்திருக்காரு மனுஷன் நடந்து.
ம். ம். ஆ. வந்துட்டு இருக்காரு. ம். ம். அப்ப இது வந்து ஜனநாயக விதிப்படியா அது நடந்திருக்கு? கண்டிப்பா கிடையாது.
ம்
தேர்தல் ஆணையம் வந்து இப்ப பல கண்டிஷன் போடுறாங்க. மம்தா அதுதான் கேட்டிருக்காங்க. தேர்தல் அன்னைக்கு யாருக்குமே பேரணி நடத்த அனுமதி கிடையாது.
ம்
இவர் எப்படி 2.5 மணி நேரம் ரோட்ல நடந்து வந்திருக்காரு, இதுக்கு யார் அனுமதி கொடுத்தா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க.
ம் ஆமா, இது வித்தியாசமான பிரச்சாரமா தானே பாக்குறாங்க.
ம்.
வித்தியாசமான பிரச்சாரமும் கிடையாது, மறைமுக பிரச்சாரமும் கிடையாது, நேரடி பிரச்சாரம் மாதிரி தானே வந்து தெரியுது.
ம்.
இப்ப பிஜேபி வரனா என்ன சொல்றாங்க, G-20 வந்து இந்தியா தலைமை தாங்கியிருக்கு, மோடிக்கு வந்து டைம் 24 மணி நேரம் பத்த மாட்டேங்குது, அவ்வளவு நேரம் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப 2.5 மணி நேரம் ஒரு மனிதர் வந்து ரோட்டில் நடந்து போயிட்டு இருந்தாருன்னா அவருக்கு வேலை வெட்டி இருக்குமா இல்லையாங்கிறதானே பொதுமக்கள் கேட்பாங்க.
ம். ஆமா, அது கேள்வியே அதுதானே. வேலை இருந்தா இந்நேரம் முடிச்சுட்டு சீக்கிரம் வந்து ஓட்டு போட்டுட்டு அடுத்த வேலையை பார்க்க போயிருப்பாரு.
ஆமா, அதே மாதிரி எதிர்கட்சிகள் இன்னொரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, எக்ஸிட் போல் வைக்கணும்னா அது ஒரு டைம் வச்சிருக்காங்க, 4 பேர் சேர்ந்து ஒன்னா கூட நடக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க.
ம். ம். ம்.
காவல்துறை வச்சு கிளம்பு கிளம்பு, ஓட்டு போட்டாச்சுல கிளம்பு, என்ன வரியா தனித்தனியாவா அப்படின்லாம் சொல்றாங்க. இவ்வளோ மோடி நடந்து வர்றாருன்னா அவ்வளோ பாதுகாப்புக்கு ஆட்கள் நிக்கிறாங்க, ரெண்டு பக்கமும் அவ்வளவு தூரம் மக்களும் திரண்டு நிக்கிறாங்க அப்படிங்க.
ம். ம். மக்களை வேற கூட்டி வச்சு நிக்க வச்சிருக்காங்க.
இதெல்லாம் வந்து தேர்தல் பிரச்சாரம் மாதிரி தானே இருக்கு.
ம்.
இந்திய வரலாற்றில் முதல் முறையாக வாக்குப்பதிவு அன்னைக்கே பிரச்சாரம் பண்ணிட்டு வர ஒரே கோஷ்டி யாருன்னா இந்த கோஷ்டி தான் சொல்லிட்டு எதிர்கட்சி விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
<laughs> ம். ஆமா.
ம்.
இன்னொரு பக்கம் என்னன்னா, காங்கிரஸ் மட்டும் என்னன்னா அவங்க 10 ஆண்டுகள் இருந்தாங்கன்னா அவங்க வந்து 6 முறை தேர்தல் ஆணையரா மாத்திருக்காங்க. இவங்க பாருங்க கிட்டத்தட்ட 8 முறை இது வரைக்கும் மாத்திருக்காங்க 8 ஆண்டுகள்லயே.
ஓ! அதுவும் இப்ப சமீபத்துல அருண் கோயல வந்து உடனடியா மாத்துனாங்க. ஒரு அடுத்தடுத்த நாள்ல எல்லாம் நடந்துச்சு.
ஆமா, ரிசைன் பண்றாரு, அடுத்த நாளே வந்து இவரை செலக்ட் பண்றாங்க, அடுத்த நாளே ஜனாதிபதி ஒப்புதல் நடக்குது, அதுக்கு அடுத்த நாளே பதவி ஏத்துக்கிறாரு.
ம். ம்.
பிரதமருக்கு நிகரான ஒரு பதவி தேர்தல் ஆணையருங்கிற ஒரு பதவி, அது எப்படி ஜஸ்ட் லைக் that இங்கி பிங்கி பாங்கி போட்டு செலக்ட் பண்றாங்களாங்கிறத உச்சநீதிமன்றமே கேட்டது.
ம். ம்.
அது போன வாரம். இந்த வாரம் வந்து டாட்டா கட்டிட்டு போனாங்கன்னா இது வந்து ஜெயிக்கணும், நேர்மையா ஜெயிக்கணும்.
ம்.
இப்படி எல்லாம் பண்ணா அப்புறம் நாட்டுக்கு தான் வந்து கேடு வந்து முடியுங்கிறது தான் வந்து மக்களோட எண்ணமா இருக்கு.
அதுதான் இது எலெக்ஷன் கமிஷனா இல்ல செலெக்ஷன் கமிஷனான்னு சொல்லி எதிர்க்கட்சி எல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க.
ஆமா,
அவங்க ரொம்ப அந்த இவிஎம் மிஷின்லயுமே பல பிரச்சனை இருக்கதா அகிலேஷ் யாதவும் குற்றம் சாட்டிட்டு இருக்காரு. என்ன நடக்குதுன்னே புரியல. அந்த அளவுக்கு வந்து போயிட்டு இருக்கு தேர்தல் ஆணையம்.
இருக்கு, வந்திருக்கு. அதே மாதிரி எக்ஸிட் போல் வந்து நேற்று வெளியாயிருக்கு.
ம்.
இதுலயே நமக்கு தெரிஞ்சிருக்குமே யார் ஜெயிக்க போறாங்கிறது.
ம்.
தேர்தல் அன்னைக்கே நாங்க வாக்கேப்போம் அப்படின்னா யார் ஜெயிக்க போறா?
ஆமா, தேர்தல் அன்னைக்கே நான் ஓட்டு கேட்பேன் அப்படிங்கிறாரு.
ஜி தான்.
அப்ப வந்து கண்டிப்பா எக்ஸிட் போலும் அதுதான் சொல்லுது. பெரும்பாலான எக்ஸிட் போல் வந்து 120ல இருந்து 130 தொகுதிகள் பிஜேபிக்கு தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு பக்கம் வந்து நாங்க 100, 150 தொகுதி ஜெயிப்போம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த கெஜ்ரிவால் வந்து 2 டிஜிட் கூட அவங்களுக்கு கிடைக்காது போல ஆம் ஆத்மிக்கு. அப்படிதான் எக்ஸிட் போல் முடிவுகள்லாம் இருக்கு. இருந்தாலும் அவரு சமாளிச்சிருக்காரு. நாங்க வந்து முதல் முறையா வரோம் ஒரு புதிய கட்சிக்கு, அதுவும் பிஜேபி ஆள்ற ஒரு மாநிலத்துல வந்து இவ்வளவு சதவீத வாக்குகள் கிடைக்குங்கிறதே எங்களுக்கு வெற்றி தான் சொல்ல ஆரம்பிச்சிருக்காரு.
சொல்லி சரி, காங்கிரஸ் என்னதான் பண்றாங்க?
காங்கிரஸ் அந்த 30, 40 இல்ல.
மூன்றாம் இடம் பிடிக்க, மூன்றாம் பிடிக்க போற ஆம் ஆத்மி சொல்லிடுச்சு, முதலிடம் அடிக்க போற பிஜேபி சொல்லிருச்சு. இந்த குறுக்கால இருக்கிற கௌசிக் என்ன சொல்றாரு?
ஆமா, ரெண்டாம் இடம் அவங்களுக்கு தான் தெரிஞ்சிருச்சே, நாங்க தாங்க எதிர்கட்சிங்கிறத அவங்க முன்னாடியே முடிவு பண்ணிட்டாங்க போல. ஆம் ஆத்மி சும்மா தான் கத்திட்டு இருக்காங்கிறத அவங்க தெரிஞ்சு போயிட்டதுனால இப்ப எதுவுமே பேசல, அமைதியா இருக்காங்க. ராகுல்ஜி வேற அந்த பக்கமே வரல, அதனால வந்து அவங்க அமைதியா இருந்துக்கிறாங்க.
ஆனா என்னன்னா, போருக்கு போறதுக்கு முன்னாடியே எங்களுக்கு தோல்விதான்ப்பா அப்படின்ட்டு தெரிஞ்சுக்கிட்டு போன கோஷ்டி யாருன்னா காங்கிரஸ் கோஷ்டி தான் அது.
காங்கிரஸ் கோஷ்டி தான் கன்ஃபார்மா. ம்.
ஓகே, ஆனா அரவிந்த் கெஜ்ரிவால் பத்தி பேசிக்கிட்டு இருக்கப்ப நேத்து ஜி தலைமையில, பிரதமர் தலைமையில அந்த அனைத்து கட்சி கூட்டம் நடந்தது.
ம்.
அந்த G-20 அந்த ஆலோசனை கூட்டம் நடந்தது.
ம்.
அதுல வந்து எல்லா மாநில முதல்வர்களும் கிட்டத்தட்ட வந்து கலந்துக்கிட்டாங்க. அதே மாதிரி அனைத்து கட்சி பிரதிநிதிகளும் வந்து கலந்துக்கிட்டாங்க. தமிழ்நாட்டிலிருந்து ஸ்டாலின் போயிருக்காரு, திமுக சார்பாக வந்து ஸ்டாலின் போயிருக்காரு, அதிமுக சார்பாக எடப்பாடி பழனிசாமி போயிருக்காரு, விசிக சார்பாக வந்து திருமாவளவன் போயிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து தமிழ் மாநில காங்கிரஸ் சார்பாக ஜி.கே. வாசன் போயிருக்காரு. நிறைய பேர் தமிழ்நாட்டில இருந்து கலந்துக்கிட்டாங்க.
ஓ! ம்ஹ்ம்.
அதே மாதிரி ஒரிசால இருந்து நவீன் பட்நாயக், வெஸ்ட் பெங்கால இருந்து மம்தா பானர்ஜி எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க.
ஆந்திரால இருந்து ஜெகன்மோகன் ரெட்டி எல்லாருமே, டெல்லி முதல்வர் கெஜ்ரிவால். கெஜ்ரிவால் வந்து வெளியே எகிரி எகிரி அடிப்பாப்ல. அங்க போனோடனே ஜியை பார்த்தோன்னே வணக்கம் ஜி அப்படின்ட்டாரு.
அதாவது ஒரு ஆசனத்தை போட்டாப்புல OPS கொஞ்சம் குனிஞ்சு வைப்பாங்க, வணக்கம் வைப்பாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு வணக்கம் வச்சிருக்காரு.
அதுதான் அந்த மாதிரி. ஆமா.
அதே சமயம் தான் காங்கிரஸ் எடுத்து போட்டுட்டு இருக்காங்க.
ம். ம்.
மல்லிகார்ஜுன கார்கே வந்து பிரதமருக்கு நிகரா அப்படி கெத்தானு பேசுறாராம்.
ம். ம்.
பாத்தீங்களா, இவர் வந்து வணக்கம் வைக்கிறாரு, அந்த வணக்க துணியிலே அந்த பாடி லாங்குவேஜ்லயே தெரியுது அவருடைய அடியாள் மாதிரி செயல்படுறாரு அரவிந்த் கெஜ்ரிவால்.
ம்.
பட் நாங்க அப்படி கிடையாது, நாங்க வெயிட், நாங்க கெத்து அப்படின்னு காங்கிரஸ் சொல்றாங்க.
ஆமா. அதனால ஒரு சின்ன டவுட் வந்துட்டே தான் இருக்கு. இவர் பி டீமா இருக்குமோ ஆம் ஆத்மி அப்படிங்கிறது. காங்கிரஸை டம்மி ஆக்குற வேலைகளை தான் எல்லா இடத்துலயும் பார்த்துட்டு இருக்காங்க. சரி, G-20 ஆலோசனை கூட்டத்துல என்னதான் சொன்னாங்க?
ஆமா, என்னன்னா இந்தியா முழுமைக்கும் அடுத்த ஆண்டுக்குள்ளார 200 இடங்களை கூட நடத்த போறாங்க.
ம்.
முக்கியமா செப்டம்பர் மாதம் டெல்லியில் நடக்க போற அந்த கூட்டத்தை பத்தி பேசியிருக்காங்க. முக்கியமா ஒவ்வொரு மாநிலங்களையும் என்னென்ன மாதிரி கூட்டங்கள் நடத்த போறாங்க, யார் யாரெல்லாம் சீஃப் கெஸ்டா வர போறாங்க, என்னென்ன மாதிரி முன்னேற்பாடுகள் செய்யணும் அப்படிங்கிறலாம் அந்த கூட்டத்துல வந்து பேசப்பட்டிருக்கு.
ம். ம்.
கூட்டத்துல வந்து ஜனாதிபதி கலந்துக்கிட்டாங்க, துணை ஜனாதிபதி, அப்புறம் வந்து ராஜ்நாத் சிங், நிர்மலா சீதாராமன், வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க.
ம்.
முடிஞ்சதுக்கு அப்புறம் வெளியில வந்து அந்த வராண்டால சாவகாசமா நின்னு பேசிக்கிட்டு இருப்பாங்க, ஹாய் how are you அப்படின்ட்டு.
ம். ம்.
அந்த மாதிரி வந்து நவீன் பட்நாயக், மம்தா பானர்ஜி, ஸ்டாலின் 3 பேர் நின்னு ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு இருந்தாங்களாம்.
ம்.
முக்கியமா மம்தா பானர்ஜி ஸ்டாலினும் மனசு விட்டு அரசியல் ரீதியா பேசிக்க முடியாது வராண்டால நின்னு, எப்படி இருக்கீங்க, எப்படி போய்கிட்டு இருக்கு, அவர்கிட்ட கேட்டிருக்க மாட்டாருல்ல ஸ்டாலின் படம் எப்படி ஓடிச்சுன்ட்டு,
ம். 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 அவர்ட்ட கேட்டிருக்க மாட்டாரு. அவர் பார்த்திருக்க மாட்டார்ல.
கழக தலைவர் எப்படி இருக்குன்னு மம்தாட்ட கேட்டிருக்க மாட்டாங்கல்ல, கேட்டிருக்கல.
கேட்டிருக்க மாட்டாரு. ஆமா. ஆனா இதுல இன்னொருத்தர் இருக்காரு, சந்திரசேகர் ராவ் இருக்காருல்ல, போகவே இல்லை, கூப்பிட்டுருக்காங்க, நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கேயே உட்காந்துருக்காரு தெலுங்கானாலே.
ஓகே.
அதனால பிஜேபியில என்ன சொல்றாங்கன்னா, டிஎம்கே வந்திருக்காரு, ஸ்டாலின் வந்திருக்காரு, மம்தா வந்திருக்காங்க, இவங்கெல்லாம் எதிர்க்கிறவங்க தான் பிஜேபி. இருந்தாலும் இது வந்து ஒரு உலக நாடுகள் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்த பேசுறோம், இந்த இடத்துக்கு கூட அவர் வந்து அரசியல் பண்ற மாதிரி வராம இருந்தது வந்து தவறான விஷயம்னு அவங்க சொல்லிட்டு இருக்காங்க.
சொல்றாங்க. சரி, ஆளுநர் என்ன சொல்றாங்க? தெலுங்கானா ஆளுநர்
ஆளுநர் வந்து அவங்க தமிழ்நாட்டுல முதல்வர் ஸ்டாலின் போலனா தான் பேசுவாங்க, இவர் போலனா பேச மாட்டாங்கல்ல.
அவங்க ஆளுற, அவங்க ஆளுநரா இருக்கிற மாநிலத்துல அந்த முதல்வர் போனாலும் கேட்க மாட்டாங்க.
ம்.
எப்பயுமே அக்கா வந்து எங்க ஏரியாவுக்கு வா, தமிழ்நாட்டுக்கு வா, இங்க பேசலாம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
அப்படிதான் சொல்லுவாங்க.
சரி, ஓகே. ஆனா என்னன்னா அந்த வராண்டால நின்று அதற்கு பிறகு மம்தா, ஸ்டாலின், டிஆர் பாலு நின்று பேசிட்டு இருந்தா பிரதமரே வந்திருக்காரு.
ம். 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 ம்.
வந்த உடனே ஏதோ பேசிருக்காங்க, பயங்கரமா சிரிச்சிருக்காரு ஸ்டாலின்.
ம்ஹும். ம். ஆ.
டிஆர் பாலுக்கெல்லாம் பயங்கர சிரிப்பு, கீழே விழுந்துருவாரு போல இருக்கு.
ஓ!
இந்த ரோல் ஆன் தி ஃப்ளோர்னு சொல்லுவாங்கல்ல, என்ன ஜோக்ஸ் சொன்னாங்கன்னு தெரியல.
ஹிந்தில அவர் ஆ. ஜி எதுவும் திருக்குறள் எதுவும் சொல்லியிருப்பாரா?
கழக தலைவர் ஏதாவது ஜோக் வருதா படத்துல?
இல்லையே, படத்துல எதுவும் ஜோக்கெல்லாம் வரலையே.
வரலையா?
மாசுட்டு தான் கேட்கணும், கரெக்டா சொல்லுவாரு. சரி, அதை விடுவோம். அப்படியே வந்து OPS பக்கம் வருவோம். OPS வந்து இப்ப எடப்பாடியை கூப்பிட்டாங்கல்ல இந்த கூட்டத்துக்கு, அதனால பயங்கரமா காண்டாயிட்டாரு போல. ஒரு லெட்டர் எழுதியிருக்காரு. அந்த அமைச்சர் பிரகலாத் ஜோஷி இருக்காருல்ல, அவர் தானே அனுப்பிச்சிருந்தார் லெட்டர் எடப்பாடிக்கு.
ஆமா, நாடாளுமன்ற விவகாரத்துறை.
அவருக்கு இவர் ஒரு அதான் அந்த அமைச்சருக்கு வந்து இவர் ஒரு லெட்டர் அனுப்பிச்சிருக்காரு.
ம். ம்.
நீங்க எப்படி வந்து அவரை பொது செயலாளர், இடைக்கால பொதுச் செயலாளர்னு சொல்லலாம்?
ம்.
நான் தான் வந்து ஒருங்கிணைப்பாளர், அது வந்து சட்டப்படியா கட்சியோட சட்ட விதிகள் படி நான் தான் அதிமுகவோட ஒருங்கிணைப்பாளர்.
ம்.
இவர் வந்து இடைக்கால பொதுச் செயலாளர்ங்கிறது தேர்தல் ஆணையமே இன்னும் அங்கீகரிக்கல, நீங்க அதை போட்டிருக்க கூடாது, இனிமே இந்த மாதிரி தப்பு வந்து மத்திய அரசு செஞ்சிடக்கூடாது அப்படின்லாம் சொல்லியிருக்காப்ல.
ம். செஞ்சிருக்காரு.
ம்.
அவருடைய அந்த வழக்கு இருக்குல்ல, ஆக்சுவலி இன்னைக்குமே உச்சநீதிமன்றத்துல அந்த பொதுச் செயலாளர் வழக்கு வந்திருக்கு.
ம். ம். ம்.
வழக்கம் போல என்ன பண்ணுவாங்க, OPS தரப்புல இருந்து ஐயா கொஞ்சம் தேதியை தள்ளி வைக்க முடியுமாங்கன்னு கேட்பாங்கல்ல.
ம். இல்ல, அது என்ன சொல்லி தள்ளி வச்சிருக்காங்கன்னு பாருங்க. எங்க வழக்கறிஞர் வல்லங்கையா எல்லாரும் வாதாடதான் வழக்கறிஞரை கூட்டிட்டு வருவாங்க. இவர் வந்து வாதாடாதீங்க வந்துடாதீங்கன்னு சொல்லி அமௌண்ட்டை கொடுத்து அவர் வீட்டிலே இருக்க வச்சுட்டு வந்திருக்காரு.
அதான் OPS உடைய மூத்த வழக்கறிஞர் இன்னைக்கு உச்சநீதிமன்றத்துக்கே போகவே இல்லை, LEAVE போட்டு ஆப்சென்ட் ஆயிட்டாரு அவரு.
ம்.
அதனால வேற வழி இல்லாம சரி திங்கக்கிழமைக்கு ஒத்தி வைப்போம்னு சொல்லிட்டு இப்ப இந்த இறுதி விசாரணையை திங்கக்கிழமை ஒத்தி வச்சிருக்காங்க.
ம். ம். டிசம்பர் 12ஆம் தேதி.
எடப்பாடி பழனிசாமி காலில் பாத்தீங்களா OPS விடாப்படியா புடிச்சிட்டாருங்க. டிசம்பர் 13 கேட்டாரு அவரு.
ம். அதான் 12 வரையும் கொண்டு வந்துட்டாரு. அன்னைக்கு வந்து எத்தனாம் தேதி கேட்பாருன்னு தெரியல.
தெரியல,
எடப்பாடி தரப்புல இருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த மாதிரி இடைக்கால பொதுச் செயலாளர்னு என்னால போடவே முடியலங்க, அதனால இடைக்கால உத்தரவு மாதிரி ஏதாவது கொடுத்தீங்கன்னா நான் இடைக்கால பொதுச் செயலாளர்னு போட்டிருப்பேன்னு அவர் தரப்புல இருந்து கேட்டு
இடைக்காலமா நான் கொஞ்சம் சந்தோஷமாவது படுவேன்,
அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு.
இவர்கிட்ட மாட்டிக்கிட்டு நான் ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருக்கேன் ஐயா அப்படின்ட்டு.
ம்.
ஆனா OPS கிட்டத்தட்ட தீர்ப்பு என்னங்கிறது தெரியும் போலதான் தெரியுது இவரு ஜெகா வாங்குறத பார்த்தா.
ம். ம். ஆமாமா, எப்படியும் எடப்பாடிக்கு சாதகமா வந்துடும், முடிஞ்ச அளவு தள்ளி போடுவோங்கிற மாதிரி தான் இவர் பண்ணிட்டு இருக்காரு.
ஆனா கொஞ்சம் சீக்கிரம் வாங்கணும் அந்த தீர்ப்பை OPS. ஏன்னா இந்த மாசம் இறுதியில் கொடுத்தாருன்னு வச்சுக்கோங்களேன், 2023 அவர் மட்டுமே தனியா இனிமேட்டு தேனியில அரசியல் பண்ண வேண்டியதான்.
ம். இப்பவே அதான் பண்ணிட்டு இருக்காரு.
சிறப்பான ஒரு வருஷமா தொடங்கிடும் ஓபிஎஸ்க்கு.
ம்.
அதனால சீக்கிரம் இந்த வழக்கு முடியும்னு எல்லாரும் பார்ப்போம். அதனால செங்கோட்டை நேரம் சொல்லியிருக்காரு, எடப்பாடி பழனிசாமிக்கு 98.5% ஆதரவு இருக்கு, ஓபிஎஸ்க்கு வெறும் 1.5% ஆதரவு இருக்குங்கிறாரு.
ம். ம்.
அந்த
அது எதுக்கு தெரியுமா சொல்லியிருக்காரு? அந்த லெட்டர்ல, பிரகலாத் ஜோஷிக்கு அனுப்புன லெட்டர்ல இவர் சொல்லியிருக்காரு OPS, அது வந்து ஒரு சிறு அணிதான், அதை நீங்க பெருசா கண்டுக்காதீங்கிற மாதிரி கடைசி வரியில எழுதி முடிச்சிருக்காரு.
ஓ
அதுக்குதான் இவர் சொல்லியிருப்பார் போல செங்கோட்டையன்.
பதில் சொல்லியிருக்காரு. ஆனா என்னன்னு புரியவே கிடையாது.
ம். ம்.
அந்த டாய்லெட் விளம்பரத்துல வரும் 99 பாயிண்ட் ஜெம்ஸ் அழிஞ்சிரும் அப்படிங்கிற மாதிரி 98.5% எங்க கிட்ட தாங்க இருக்காங்க.
அது மாதிரி 98.5 அது கணக்கு பண்ணியிருக்காரு பாருங்க, உட்கார்ந்து எழுதியிருப்பாரு போல நோட்டு போட்டு.
ஆமா,
98.5ன்னு வேற கரெக்டா சொல்லியிருக்காரு.
நேத்து வேற ஜெயலலிதா இறந்து போன நாளே அவங்க நன்னாள்னு சொல்லிட்டு கிளம்பி போனாப்புல.
ஆமா, அவருக்கு மைண்ட் வாய்ஸ் தான் வெளியே சொல்லிட்டாரு போல.
ஆனா எடப்பாடி நன்னாள் தான். ஜெயலலிதா உயிரோடு இருந்திருந்தா எடப்பாடி வந்து என்ன சீன் வந்திருக்க முடியுமா?
ஆமா.
லாஸ்ட்
எடப்பாடி மட்டும் இல்ல, இந்த அமைச்சர்கள் எல்லாருக்குமே நன்னாள் தான். கோரஸ் பண்ணாங்கல்ல இந்த நன்னாளில்னு, அவங்கெல்லாம் இப்படி இந்த ஆட்டம் போட்டிருக்க முடியுமா?
ஆமா, லாஸ்ட் பெஞ்ச் தான் நின்னுட்டு இருக்க முடியும் எடப்பாடி பழனிசாமி. அதனால ஜெயிச்ச இறந்தனால தானே அவருக்கு கிடைச்சது.
ம்.
அதனால அதை வந்து நன்னாள்னு சொல்லி கொண்டாடுறாரு.
ம்.
நேற்று நிறைய பேர் ஸ்வீட்லாம் கொடுத்து கொண்டாடி இருக்காங்க.
ம். ஆமா ஆமா, ஒரு சில ஊர்ல எதுக்கு என்ன கொடுக்கணும்னு தெரியாம ஸ்வீட் கொடுத்து அது வெடிலாம் வெடிச்சு கொண்டாடி இருப்பாங்க போல. அந்த அளவுக்கு பண்ணிட்டு இருக்காங்க அதிமுக காரங்க.
என்ன அவங்களுடைய நினைவு தினம்.
ம்.
எனக்கு என்ன புரியுதுன்னா, அதுல அவங்க உடம்பு சரியில்லாத இருந்தப்ப இந்த ஆறுமுகசாமி ஆணைய அறிக்கையில வந்து ஸ்வீட் கொடுத்தாங்க, இதெல்லாம் இருக்குல்ல, அதை ஞாபகப்படுத்துறதுக்காக கொடுத்துருக்காங்களா என்னமோ.
ம். ம். இருக்கலாம். அதை கூட ஞாபகப்படுத்தி இந்த மாதிரிலாம் பண்ணவங்கள ஏதாவது பண்ணுங்கன்னு சொல்றாங்க போல தொண்டர்கள்லாம்.
ஆமா, நாளைக்கு நாடாளுமன்றம் கூட போகுது. எப்பயுமே நவம்பர் மாசமே நாடாளுமன்றம் வந்து கூடிரும்.
ம்.
இப்போ வந்து டிசம்பர் மாசம் வரைக்கும் வந்திருக்கு. என்னன்னா அவங்களுக்கு என்னன்னா, நாடாளுமன்றம் கூட்டி மட்டும் என்ன, நாங்க சொல்றதான் நிறைவேற்ற போறோம்.
ஆ. ஆமா, எல்லா இடத்துலயும் நாங்க தான் இருக்கோம். நாங்க நிறைவேத்துறது தான் சட்டம்ங்கிற ரேஞ்சில போயிட்டு இருக்காங்க.
சட்டத்துல இருக்கு 6 மாசம் ஒட்டி நடத்தணும்ட்டு, சரி நடத்திடுவோம்.
ம்.
அப்புறம் முன்னாடி கடனே நடத்துற மாதிரி தான் தெரியுது.
ம்ஹ்ம்.
நாளைக்கு ஆரம்பிச்சு டிசம்பர் ஒரு 29ஆம் தேதி வரைக்கும் நடக்குது.
ம்.
16 மசோதாக்கள் தாக்கல் செய்ய போறதா சொல்லியிருக்காங்க.
ம்.
17 அமர்வுகளா வந்து நடக்க போகுதான். பாருங்களேன், இவங்க ரொம்ப கண்டுக்கிறதே கிடையாது நாடாளுமன்றத்தை எல்லாமே. ஆனா கிட்டத்தட்ட 20,000 கோடி செலவுல புதிய நாடாளுமன்றம் கட்டிக்கிட்டு இருக்காங்க.
ம். ஆமா. புதுசா கட்டிட்டு இருக்காங்க. அடுத்த வருஷம் அங்க தான் நடக்குங்கிற மாரி சொல்றாங்க.
கிரக பேசமா அடுத்த வருஷம்
அப்படியா? ஆஹா.
அப்படிதான் பேசிக்கிறாங்க.
அதே மாதிரி முன்னாள் துணை ஜனாதிபதி வெங்கையா நாயுடு இருக்கார்ல, அவர் அரசியல்ல இருந்து ஓய்வு பெறதை ஒட்டி அவருக்கு ஒரு பாராட்டு விழா நடத்துனாங்க சென்னையில.
ம்
அதுல கலந்துகிட்டு பேசின வைகோ என்ன சொல்லியிருக்காருன்னா, வெங்கையா நாயுடு வந்து பயங்கர திறமையானவர், பயங்கர ஆற்றல் உடையவர். அவர் வந்து நாட்டோட தலைமகனா வந்து அவர் வந்திருக்கணும்.
ம் ம்
அவருக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கலையேன்னு எனக்கு ஒரு வருத்தம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
சொல்லியிருக்காரு.
நாட்டோட தலைமகன்னா மோடிஜிக்கு பதிலா இவர் தான் வந்திருக்கணும்னு சொல்றாரு போல.
இன்னொன்னு யோசிச்சு பாருங்களேன், வெங்காய நாடு எடுத்துட்டு இருக்கிறதுல வைகோன்னு போட்டு அது வைகோ பேசுறதே யோசிச்சு பாருங்களேன், கரெக்டா பொருந்தி போவோம் அந்த மேட்ரு எல்லாமே.
ம். ஆமா.
அவரை மனசுல வச்சுட்டே பேசியிருக்காரு.
அதுதான் அந்த ஆதங்கம் தான். ம்.
ஆனா என்ன ஒரு பெரிய ஒரு முரண் பாருங்களேன், ஜெயலலிதா வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட்டா இருக்கப்ப வெங்கையா நாயுடு தான் இங்க டென்ட் அடிச்சு தங்கி இருந்தாப்புல அப்போலோ ஹாஸ்பிட்டல்லையே.
ம். ம். ம்.
அதுக்கு பிறகுதான் அவருக்கு வந்து துணை ஜனாதிபதி பதவி கிடைச்சது. அதற்கு பிறகு பாருங்க, அதே நாள்ல தான் நேற்று அவருக்கு ஒரு பாராட்டு விழா வந்து நடந்திருக்கு.
பாராட்டு விழாவும் நடந்திருக்கு.
சரி, தமிழ்நாட்டு பக்கம் வருவோம்.
ம்.
இன்னைக்கு வந்து அம்பேத்கருடைய நினைவு தினம். சாதி திமிரும் அதன் கோரப்பிடியும் ஒழிந்தால்தான் அரசியல் பொருளாதார சீர்திருத்தம் செய்யப்படும்னு சொன்ன ஒரு மகத்தான ஒரு தலைவர்.
தலைவர்.
இப்ப நம்ம நாட்டுல ஜனநாயகம் இருக்குன்னா, சட்டத்தின்படி நடக்கிறோம்னா அவர் ஏற்ற அந்த சட்டத்தினாலதான் எல்லாமே வந்து நடக்குது, நடக்குது இல்ல?
ம். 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 நடக்குது.
அப்படிதான் ஆட்சியாளர்கள் நடத்திக்கிட்டு இருக்காங்கன்னு. இன்னொன்னு என்னன்னா, இன்னைக்கு வந்து அவருடைய நினைவு தினத்தன்னைக்கு இந்து முன்னணி என்ன பண்ணிருக்காங்க, அவருக்கே பட்டை அடிச்சுட்டாங்க.
ம். ம். ம்ஹ்ம்.
அவர் இந்து மதமே வேணாம், இங்கதான் அந்த அடக்குமுறைகள் நிறையா நிறையா இருக்குன்னு சொல்லிட்டு புத்த மதத்துக்கு மாறினாரு.
ஆ. ஆமா. அவருக்கே காவிய போட்டுவிட்டு பட்டை அடிச்சிருக்காங்க. இவங்க யாருக்கு தான் காவி போடல? காந்தி, பகத்சிங், திருவள்ளுவர் அடிச்சிருப்பாங்கங்க.
காந்தி அடிச்சிட்டாங்களா?
ஏதோ பார்த்த மாதிரி ஒரு ஞாபகம் இருக்குது. ஆனா பகத்சிங், திருவள்ளுவருக்கு அடிச்சாங்க, பகத்சிங் அடிச்சாங்க.
திருவள்ளுவருக்கு தான் வரும்னு அடிச்சாங்க அதுக்கு முன்னாடி.
ஆ.
ஓ, பகத்சிங் அடிச்சாங்க. அடுத்து காந்தி, நேரு இருக்கிற எல்லாத்துக்கும் பட்டையை போட்டுருவாங்க.
ம். ம்.
புத்தருக்கே பட்டையை போடாலும் அதுக்கு வாய்ப்பெல்லாம் இருக்கு.
ஆமா, காவிய போட்டு விடுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா சீமான் என்ன சொல்லியிருக்காருன்னா, அம்பேத்கர் வந்து பாஜக வந்து இந்த வாக்கு அரசியலுக்காக தான் தூக்கி தூக்கி பிடிக்கிறாங்க.
ம் ம்
வல்லபாய் பட்டேலுக்கு வந்து முதல்ல எதுக்கு 3000 கோடிக்கு சிலை? இந்தியா நாட்டுக்கு ஒரு தலைவர்னா அது மகாத்மா காந்தியா அம்பேத்கரா தான் இருக்க முடியும்.
ம்
வல்லபாய் பட்டேலை இந்தியாவை தாண்டினா வேற யாருக்குமே தெரியாது. இவங்க அவருக்கு சிலை வச்சுட்டு இங்க வந்து அரசியல் தான் பண்றாங்க, வாக்கு அரசியல்னு வந்து சொல்லியிருக்காரு.
ம்
அதே மாதிரி அந்த புதிய நாடாளுமன்றம் சொன்னோம்ல, அதுக்கும் வந்து அம்பேத்கரோட பேரை வைக்கணும் அப்படின்னு சொல்லி சீமான் சொல்லியிருக்காரு.
ம் ஓகே, பாப்போம் என்ன பண்றாங்கிறத.
ம். ம்.
சரி, இன்னொன்னு என்னன்னா நாளைக்கு வந்து புயல் உருவாக போகுதான்.
ஆமா, வங்கக்கடல்ல புயல் உருவாவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்காங்க. அதனால அந்த பேரிடர் மீட்பு குழுவெல்லாம் வந்து தயார் நிலையில இருக்கிறாங்க. சென்னை, தஞ்சாவூர், திருவாரூர், கடலூர் உள்ளிட்ட பகுதிகளில் வந்து கனமழை பெய்யலாம்னு சொல்லியிருக்காங்க நாளைக்கு.
அதனால ரெயின் கோட்லாம் எடுத்து வச்சுக்கோங்க, சுதாரணமா போயிட்டு வாங்க.
ம். ம்.
நாளைக்கு ஆரம்பிச்சதுன்னா ஒரு 3 நாட்கள் மழை இருக்கும் அந்த கடலோர மாவட்டங்கள் எல்லாமே.
ம்.
சரி, இன்னொரு பக்கம் என்னன்னா தமிழக அரசு என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, அந்த பரந்தூர் விமான நிலையம் நாங்க உங்க மக்கள் கருத்தெல்லாம் கேட்டுதான் நாங்க வந்து அதுல அமைப்போம், நாங்க பாக்குறோம்.
ம். ம்.
ஏன்னா அந்த பரந்தூர்ல இருந்து அந்த மக்கள் வந்து ஒரு பேரணியாகவே இங்க சட்டமன்றத்தை நோக்கி வர மாதிரி இருந்தது.
ம்.
அப்புறம் அவங்க என்ன பண்ணாங்க, அமைச்சர்கள்லாம் போய், தமிழக அமைச்சர்கள்லாம் போய் இல்ல இல்ல நாங்க பேசி முடிவெடுத்துறோம்னு சொல்லிட்டு சமாதானப்படுத்தினாங்க. ஆனா அதுக்கான டெண்டர்லாம் நேத்து விட்டுருக்காங்க தமிழக அரசு.
சமாதானப்படுத்திட்டு அந்த பரந்தூர் விமான நிலையத்துக்கான பொருளாதாரம், தொழில்நுட்பம் இது சார்ந்த வந்து ஆலோசனைகளை வழங்குறதுக்கான டெண்டரை தான் வந்து விட்டுருக்காங்க. இது குறித்த முன்மொழிவுகளை வந்து நீங்க ஜனவரி 6ஆம் தேதிக்குள்ள எந்த நிறுவனம் வேணா வந்து இது பண்ணலாம்னு சொல்லி தமிழ்நாடு அரசுல இருந்து சொல்லியிருக்காங்க. ஒரு பக்கம் மக்கள் வந்து இது வரவே கூடாதுன்னு அந்த 13 கிராமத்தை சேர்ந்த மக்கள் வந்து போராடிட்டு இருக்காங்க. அதெல்லாம் கண்டுக்காம இவங்க ஒரு பக்கம் அதுக்கான வேலைகளை பண்ணிட்டு தான் இருக்காங்க.
இவங்க வந்து இப்ப அண்மையில தஞ்சாவூர்ல பார்த்தோம், திருவையாறுல ரோடு போடணுங்கிறதுக்காக விவசாய நிலத்துல நெற்கதிர்கள்லாம் வரக்கூடிய நேரத்திலேயே போய் செம்மண்ணை போட்டவங்க.
ம். ம்.
இப்ப பரந்தூர் இதுல வந்து டபுள் ஸ்டாண்டர்ட் தான் எடுக்கிறாங்கிறது தெளிவா தெரியுது.
ம்.
அந்த மக்கள்கிட்ட ஒண்ணு பேசுறாங்க, ஆனா வெளியில வந்து வேற விதமான செயற்பாடுகள்லாம் நடந்துகிட்டு இருக்கு.
ஆமா. ம்.
ஆக மொத்தத்துல நம்ம அமைக்க தான் போறோம்னு அன்னைக்கு தான் சொல்லிட்டு இருந்தோம். ஆனா அந்த மக்களை ஏமாத்திட்டு இருக்காங்கன்னு சொன்னாதான் வந்து நடந்துகிட்டு இருக்கு.
ம்.
கோவிட் வைரஸ் கிட்டத்தட்ட ஒரு 2 வருடங்கள் எல்லாத்தையும் வீட்டுல போட்டு முடக்குச்சு. பல பேர் வந்து இறந்து போனாங்க, பல பேர் இன்னும் அந்த பாதிப்புல இருந்தே வெளியே வரல.
ம்.
அதற்கு பிறகு நிறைய சைடு எஃபெக்ட்ஸ்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. எல்லாருமே இன்ஜெக்ஷன் போட்டு தமிழ்நாடு சுகாதாரத்துறை அமைச்சர் என்ன சொல்லியிருக்காருன்னா, மாசு என்ன சொல்லியிருக்காருன்னா, 90% நம்மளோட இந்த இம்யூன் வந்து ஸ்ட்ராங் ஆயிடுச்சான் அந்த கோவிட்டுக்கு எதிராக தமிழ்நாடு மக்கள்ல.
ம். ம். ஓ! ஓகே. ம்.
அதெல்லாம் தாண்டி இந்த கோவிட் எப்படி உருவாச்சுன்னா மனிதர்கள் தான் உருவாக்கியிருக்காங்க, அதுவும் சீனாவுடைய அந்த லேப்ல தான் உருவாக்கியிருக்காங்கிறது வெட்ட வெளிச்சமா தெரிய வந்திருக்கு.
ம். ஆமா. வூகான் லேப்ல வேலை பார்த்த அமெரிக்க விஞ்ஞானி ஆண்ட்ரூ ஹப் வந்து ஒரு புக் எழுதியிருக்காரு, the truth of Wuhan அப்படின்ட்டு.
ம்.
அதுல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அமெரிக்க அந்த அமைப்பு, ஒரு அமைப்பு இருக்கு, நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் ஹெல்த்னு சொல்லிட்டு, இது அரசு சார்ந்த அமைப்பு தான்.
ம்.
அவங்களோட நிதி உதவியில சீனால இருக்கிற அந்த வூஹான் வைராலஜி லேப்ல வந்து ஒரு ஆராய்ச்சி நடத்தியிருக்காங்க. ஒரு 10 வருஷமாவே அந்த ஆராய்ச்சி நடத்தியிருக்காங்க. என்னன்னா, வவ்வால்களோட உடம்புல இருந்து என்னென்ன நோய்கள் வருதுங்கிறத எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி அந்த வைரஸை வெளியே எடுத்திருக்காங்க.
ம்.
அந்த மாதிரி ஆராய்ச்சியின் போதுதான் இந்த கொரோனா வைரஸ்ங்கிறது வந்து வெளியே கசிஞ்சிருச்சு அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு.
ம்.
இதுக்கு ஒரு வகையில வந்து அமெரிக்க அரசுமே வந்து துணை போயிருக்குங்கிறது வருத்தமான விஷயம்னு அந்த புக்ல பதிவு பண்ணியிருக்காரு.
ம்.
அப்ப அமெரிக்காவும் சீனாவும் சேர்ந்து வெளியிட்ட அந்த வைரஸ் தான் வந்து இது கசிய விட்ட வைரஸ் தான் கொரோனா. இது மக்களை எந்த அளவுக்கு பாடா படுத்துச்சு, இவங்க இந்த மாதிரியான ஆராய்ச்சிகளை மேற்கொள்றதுக்கு வந்து பயங்கர எதிர்ப்பு கிளம்பியிருக்கு இப்போ.
ம்.
வெறும் கொட்டாவியா விடுறானே தவிர தூங்குறானா பாரு அப்படின்னு மொபைல் யூஸ் பண்றவனை பார்த்து கேக்குதான்.
ம். கல் நெஞ்சக்காரன் அப்படி.
அயர்லாந்து தனக்கு வேலை எதுவும் தராமல் வருடத்திற்கு 1,30,00,000 சம்பளமாக கொடுப்பதாக பணிபுரியும் நிறுவனத்தின் மீது வழக்கு தொடர்ந்த டெர்மோட் மில்ஸ் என்ற நபர்.
அவன் அவன் இப்படி ஒரு வேலை கிடைக்காதான்னு ஏங்கிட்டு இருக்கான். இவர் என்னடான்னா கேஸ் போட்டிருக்காரு.
ஆமா, அவருக்கு என்னன்னா வாரத்துக்கு 2 நாள் தான் ஆஃபீஸ் போவாராம், அதுவும் வேலையெல்லாம் இல்லையா, ஏதாவது ஆர்டர் பண்ணி சாப்பிடுவாராம், பேப்பர் குடிப்பாராம், நெட்ஃபிளிக்ஸ் இந்த மாதிரி படம்லாம் பார்த்துட்டு இருப்பாராம்.
ம். ஓ!
அதனால வெறுத்து போய் கேஸ் போட்டிருக்காரு. இந்த மாதிரி தானே ஆசை,
இது வேற யாரோ இந்த மாரி ஒரு வேலை பண்ணிட்டு இருக்காங்கல்ல?
இதுக்கு தானே ஆசை விட்டுக்கிட்டு இருக்க, அது நடக்காது.
இல்ல, இல்ல. இந்த மாரி ஒரு வேலை நம்ம இந்தியாலயும் ஒரு சிலர் இந்த மாரி வேலை பார்த்துட்டு இருக்காங்க.
அப்படியா? அம்மா மறைஞ்சிட்டு நன்னாளில் அப்படிங்கிறாங்க. இங்க எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் கிளாப் தட்டுறாங்களாம் ஆவியா வந்து. நான் சொன்னதை நிறைய பேர் அம்மா இறந்த நன்னாள்னு தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்க.
ஆனா அம்மா இறக்கவே இல்ல. அப்படி ஒரு நாளே இல்ல என்பதைத்தான் அம்மா இறந்த நன்னாள் அப்படின்னு சொன்னாராம்.
நன்
NONE. இன்னைக்கு அவார்டுக்கு வந்து வாக்கிங் போன ஜி இருக்காரு. வக்கீலுக்கு LEAVE கொடுத்த OPS இருக்காரு.
அவா ராஜ நேரத்தை எப்படி பயன்படுத்துறாரு பாருங்க OPS.
ஆமா, இன்னொரு ஆமா.
வக்கீல LEAVE போட வைக்கிறேன், வழக்குக்கு வாய்தா வாங்குறேன் அப்படிங்கிற மாதிரி செயல்பட்டு இருக்காரு.
உங்களுக்கு 2 மடங்கு ஃபீஸ் கொடுக்குறேன், கோர்ட்டு பக்கம் வந்துடாதீங்க அப்படின்னு சொல்லியிருப்பாரு.
ஆமா, எல்லாருமே சீக்கிரம் வழக்க முடியாமாங்க, தயவு செஞ்சு வழக்க முடிச்சிடாதேன்னு சொன்ன ஒரே கோஷ்டி யாருன்னா OPS கோஷ்டி தான்.
ம். ம். ஓபிஎஸ். ம்.
சரி, இவங்கெல்லாம் இருக்கட்டும். ஆனா முன்னணியில யார் இருக்காருன்னா நம்ம ஜி தான் வந்து இருக்காரு.
ம்.
மெல்ல நட மெல்ல நட மேனி என்ன ஆகும் அப்படிங்கிற மாதிரி 2.5 மணி நேரம் ஒரு மனிதர் கூட்டமா இருக்கிற வாக்குச்சாவடிக்கு போய் நின்னா கூட அரை மணி நேரத்துக்கு மேல ஆகாது.
மேனி என்ன ஆகும் அப்படின்னு நடந்து போயிருக்காப்ல. ம். ஆமா, ஓட்டு போட்டுட்டு போயிடலாம்.
வீட்டுக்கு போய்
இவரு நான் நடந்து தான் போவேன்னு சொல்லிட்டு நடந்து போய் வாக்கு போட்டிருக்காரு.
வாக்கு போட்டிருக்காரு.
வாக்கு சேகரிச்சிருக்காருன்னு தான் சொல்லணும் இத.
ஆமா, 2 2 in 1 தான், ரெண்டும் பண்ணியிருக்காரு.
ம். ஆமா, ரெண்டும் பண்ணியிருக்காரு. ஜனநாயகத்தை மீறி போன ஜிக்கு வந்து
அதனால நீ என்னன்னா நடந்து வந்தியல ஓப்பனிங்ல மெல்ல நட மெல்ல நடன்ட்டு, அந்த மாதிரி ஆகா மெல்ல நட மெல்ல நட விருது வந்து எடப்பாடி பழனிசாமி அவருக்கு கொடுத்து கொடுத்து
ஆமா. அதே கொடுத்துடலாமா? ம். அவர் பேரு தான் வருது.
மோடி ஜிக்கு,
பழனிசாமி ஜின்னு வந்துருச்சு ப்ரோ. சரி, ஓகே, மோடி ஜிக்கு.
அது ஜிக்கு மோடி ஜி கொடுத்துருவோம். நன்றி, வணக்கம். நாளை சந்திப்போம்.
நன்றி.